Prayer Warriors Ministry இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறைவார்த்தை ஐந்து. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஆண்டவரை நம்பி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகனும் மகளும் ஒரு நாளும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதே கிடையாது. அவர்கள் முகங்கள் இறைவன் பிரகாசமடைய செய்வார். எத்தனை வறட்சி, எத்தனை போராட்டங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் இதோ இந்த நாளில் இறைவனை நம்பி வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை இதுதான். அவர்கள் முகம் பிரகாசமாய் ஜொலிக்கப் போகின்றது. இனி வரக்கூடிய நாட்கள் இறைவன் சிறந்த பந்தியை தருவார், உயர்வின் நாட்களை தருவார். ஒரு நாளும் அவர்களுடைய முகங்கள் அவமானத்துக்கு உள்ளாகாதபடி தேவன் காத்து கொள்வார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
சின்ன ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர். முற்றும் அறிந்த போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர். ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர். மூடன் என்ற போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர்.